இன்றைய விடுகதை என்னன்னு பார்க்கலாமா? வெளியே உள்ளதை எறிந்து உள்ளே உள்ளதை சமைத்தான். பின் வெளியே உள்ளதை சாப்பிட்டு விட்டு உள்ளே உள்ளதை எறிந்தான். அது என்ன? சோளம். அடுத்த விடுகதை என்னன்னு பார்க்கலாமா? காலையிலும் மாலையிலும் நெட்டை, மதியம் குட்டை. நான் யார் தெரியுமா? இன்னும் தெரியலையா? நான் தான் நிழல். அடுத்த விடுகதை என்னன்னு பார்க்கலாமா? இரவும் பகலும் ஓய்வில்லை, படுத்தாலும் எழுப்ப ஆள் இல்லை. நான் யார் தெரியுமா? இதயம். அடுத்த விடுகதை என்னன்னு பார்க்கலாமா? பொட்டு போல் இலை இருக்கும், பொறி போல் பூ பூக்கும், தின்ன காய் காய்க்கும், தின்னா பழம் பழுக்கும். என்னை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கண்டுபிடிச்சிங்களா? நான் தான் முருங்கை மரம். அடுத்த விடுகதை என்னன்னு பார்க்கலாமா? காலை கடிக்கும் செருப்பு அல்ல, காவல் காக்கும் நாயும் அல்ல. நான் யார் தெரியுமா? ஆ, நான் தான் முள். அடுத்த விடுகதை என்னன்னு பார்க்கலாமா? என்னை பார்க்க முடியும், ஆனால் எனக்கு எடை கிடையாது. என்னை ஒரு பாத்திரத்தில் போட்டால் அதன் அளவை குறைத்து விடுவேன். நான் யார்? உங்களுக்கு தெரிஞ்சுதா? ஆ, நான் தான் துவாரம். அடுத்த விடுகதை என்னன்னு பார்க்கலாமா? ஒற்றை காலில் ஆடுவான், ஓய்ந்து போனால் படுப்பான். அவன் யார்? இது ஒரு விளையாட்டுப் பொருள். கண்டுபிடிச்சிங்களா? ஆ, பம்பரம். அடுத்த விடுகதை என்னன்னு பார்க்கலாமா? முழு உலகமும் சுற்றி வரும், ஆனால் ஒரு மூலையிலேயே இருக்கும். அது என்ன? ஆ, அஞ்சல் தலை. மணல்வெளியில் ஓடுது, தண்ணீர் கேட்காத கப்பல். நான் யார் தெரியுமா?
நான் தான் ஒட்டகம். அடுத்த விடுகதை பார்க்கலாமா? பேசுவான் நடக்க மாட்டான், பாடுவான் ஆடமாட்டான், அவன் யார்? நான் தான் வானொலி பெட்டி. கழுத்துண்டு தலையில்லை, உடல் உண்டு உயிரில்லை, கையுண்டு விரலில்லை, அது என்ன? நான் தான் சட்டை. ராஜா ராணி உண்டு நாடு அல்ல, இலைகள் பல உண்டு தாவரம் இல்லை, நான் யார்? நான் தான் சீட்டுக்கட்டு. அடித்தால் விலகாது, அணைத்தால் நிற்காது, அது என்ன? நாம் தினம்தோறும் அதை நாம் பயன்படுத்துவோம். கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் தண்ணீர். அடுத்த விடுகதை பார்க்கலாமா? தலையில் கிரீடம் வைத்த தங்கப்பழம், அது என்ன? கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் அன்னாச்சி பழம்.